முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்திக்கொரு சக்தி குருபரன் என ஓதும் அனைவரின் சொந்த கடவுளாம் கந்த கடவுளை வணங்கி இணைய வழியாக இணைந்திருக்கின்ற தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த ஏழு மாத காலமாக நாம் இறையருளால் திருவேரக ஓரெழுத்து நிரோட்டக யமக அந்தாதி என்ற நூலினை பற்றியதான சிந்தனையில் இருக்கின்றோம். இது எட்டாவது நிகழ்வாக அமைகின்றது. அதிரும் கழல் பணிந்து அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலை காண இதயம் தனிலிருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே என்று நம்மிடம் இருக்கக்கூடியதான துன்பங்கள் அனைத்திலிருந்தும் நம்மை காக்க வேண்டி முருகக் கடவுளின் பொற்பாதங்களை வணங்கி இன்றைய நிகழ்வினை துவங்கலாம். புலோக வைகுண்டமாக திகழக்கூடியதான திருவரங்கத்தில் இத்தகையதொரு பார்வோற்றும் அரங்கினில், செண்பகத்தமிழ் அரங்கினில் தொடர்ச்சியாக இத்தனை உரைகளை நிகழ்த்துவதற்கான வாய்ப்பினை வழங்கியதற்காக முதற்கண் எனது நன்றியினையும் தெரிவித்துக்கொண்டு நிகழ்வினை துவங்கலாம். சென்ற நிகழ்வில் இறுதியாக நாம் அடுத்த நிகழ்வினில் காண இருப்பது கல்யாணை கரும்பு தின்ற படலம் என்று அடியேன் குறிப்பிட்டு நிறைவு செய்திருப்பேன்.
கல்யாணை கரும்பு தின்ற நிகழ்வு என்பது நமக்கு மதுரையில் நடைபெற்ற ஒரு புராண செய்தி. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டு வருகின்ற திருவேரக ஓரெழுத்து நிரோட்டக யமக அந்தாதி என்பது முருகப்பெருமான் மீது பாடப்பெற்றிருக்கக்கூடியதான சிறப்பு வாய்ந்த ஒரு சிற்றிலக்கியம். திருவேரகத்து இறைவன் முருகப்பெருமான், அவனை பற்றி பாடப்படக்கூடியதான அனைத்து பாடல்களும் முதல் துவக்கம் ஒரே எழுத்தை கொண்டதாகவே அமைய வேண்டும். நிரோட்டகமாக இதழ் ஒட்டாத அளவில் அமைய வேண்டும். யமகம் பின்பற்றி அந்தாதி அமைப்பில் இந்நூலானது அமையப்பெற்றுள்ளது. அதில் நாம் இத்துணை நாட்கள் இத்துணை நிகழ்வுகளாக பார்த்து வந்த பாடல்களுக்கு அடுத்து இன்று காண இருக்கின்ற பாடலின் துவக்கம் கல் ஆணை என்று துவங்குகிறது. இந்த நூலினுடைய சிறப்பு, ஒவ்வொரு பாடலும் ககர வரிசையிலேயே துவங்கும். அப்படி துவங்குகின்ற போதும் ஒவ்வொரு வரியினுடைய முதல் சீரும் ஒன்றாகவே அமைந்திருக்கும். கல்லாணை என்று முதல் பாடலின், அதாவது பாடலின் முதல் வரியின் முதல் சீர் துவக்கம் பெற்றால் இரண்டாவது அடியின் முதல் சீரும் கல்லாணை, மூன்றாவது அடியின் முதல் சீரும் கல்லாணை, நான்காவது அடியின் முதல் சீரும் கல்லாணை. இவ்வாறுதான் இந்த நூலினுடைய ஐம்பது பாடல்களுமே அமையப்பெற்றிருக்கும். அவ்வாறு அமையப்பெற்றதனால்தான் இது ஓரெழுத்து நிரோட்டக யமக அந்தாதி. அந்த வகையில் இன்று பார்க்க இருக்கின்ற பாடல் கல்லாணை கன்றல் இலாது இனிதாய் கண் கந்தன் இங்கு கல்லாணை கந்தன் அடியார்க்கு கலிகடல் கல்லாணை கன்றல் அழி கத்தாம் கரி அயர் கல்லாணை கன்றளி தான் தனை அந்நேர கஞ்சரனே ஏரகக் கஞ்சரனே என்பதனை இவ்வாறு குறிப்பிட்டு நிறைவு செய்திருக்கிறார். இதில் கல்லாணை என்ற முதற்சீரானது அறிவற்ற மூடன், கல்லா தன்மையுடையவன் என்ற பொருளினை குறிக்கிறது. இரண்டாவதாக வருகின்ற கல்லாணை என்பது இங்கு அருள் பாலித்து கொண்டு இருக்கக்கூடியவனான சிறப்பு வாய்ந்த முருகபெருமான். மூன்றாவதாக வருகின்ற கல் ஆணை என்பது திருமாலை குறிக்கிறது. என்ன திருமாலை குறிக்கிறது என்று பார்த்தால், கல்லால் ஆகிய கோவர்த்தனகிரியை மலையாக பிடித்து மக்களை காத்து அருளியவனான திருமால். நான்காவதாக கல்லாணை என்பது கல் யானைக்கு கரும்பினை அளித்த சிறப்புடையவனார சிவபெருமான். அப்ப முதல் கல்லாணை என்பது அறிவற்ற தன்மையுடையவனாகிய மூடனாகிய என்னை குறிப்பிடுவதாகவும், இரண்டாவது அடியில் வருகின்ற கல் ஆணை என்பது இம்மலையிலிருந்து அருள்பாலிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த முருகபெருமான் என்பதாகவும், மூன்றாவது அடியில் இடம்பெறுகின்ற கல் ஆணை என்ற சீர் கோவர்த்தனகிரியை மலையாக பிடித்து அம்மக்களை காத்தருளச் செய்த காத்தருளிய அவர்களுக்கு அடைக்கலம் அளித்த திருமாலை குறிப்பதாகவும், நான்காவது அடியில் இடம்பெறுகின்ற கல் ஆணை என்பது கல் யானையை கரும்பு தின்னச் செய்த சிவபெருமானை குறிப்பதாகவும் அமையப்பெறுகிறது. இதில் கல் யானை கரும்பு தின்ற வரலாறு என்பது நமக்கு புராண செய்தியாக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒன்று. இதில் கல்யாணை கரும்பு தின்றது எவ்வாறு? நமக்கு மதுரையில் நிகழக்கூடிய அல்லது நடைபெறக்கூடியதான பல்வேறு நிகழ்வுகள், திருவிழாக்கள் அனைத்தும் அறிந்திருக்கக்கூடியதாக இருக்கும். இந்நிகழ்வு என்பது திருவிளையாடற் புராணத்தை ஒட்டியும் புராண அடிப்படையை சார்ந்ததாகவும் அமைகிறது. இதில் என்ன நடைபெறுகிறது என்று பார்த்தால், அங்கு இருக்கக்கூடிய அபிஷேக பாண்டியன் என்று சொல்லக்கூடிய பாண்டிய மன்னன், அவனுக்கு நீண்ட நெடுநாட்களாக மக்கட்பேறு இல்லாத ஒரு குறை. இந்த சூழலில் அவனுக்கு அருள்பாலிக்க எண்ணியவராகிய சிவபெருமான் அவனை சற்று சோதிக்கவும் எண்ணியவராக மதுரை மீனாட்சி அம்மையின் கோவிலில் ஒரு சித்தராக உருவெளிப்பாடு செய்திருக்கிறார், தோன்றியிருக்கிறார். அப்படி அவர் சித்தராக வந்து அருள்பாலித்த வேளையில் அவர் செய்கின்ற பல்வேறு விதமான நிகழ்வுகளையும் சித்துக்களையும் கண்டு அதிசயித்த மக்கள் அங்கு வந்து சென்ற வண்ணமாக இருந்தனர். இதனை அறிந்த மன்னன் சித்தர் தன்னை காண வரும்படி பணித்தான். ஆனால் சித்தராக இருப்பதோ சிவபெருமான். ஆகையால் அவர் சற்று மன்னரிடம் விளையாட எண்ணி மன்னன் அங்கு வருவதற்கான சூழலை உருவாக்கினார். மன்னன் கோவிலுக்கு வந்து சேர்ந்தான். அப்படி வந்து சேர்ந்த சமயத்தில் சித்தரிடமும் கூட்டம் அதிகமாக இருந்தது. அவர்கள் எல்லோரும் விலகிச் சென்ற வேளையில் மன்னனை கண்டு அனைவரும் வணங்கிய பின்னர் மன்னர் சித்தரிடம் செல்கின்றார். அப்படி சித்தரிடம் சென்ற பிறகு சித்தரை வணங்கிய நிலையில் மன்னனுக்கு திடீரென ஒரு யோசனை. சித்தரின் திறமையை சோதித்து பார்க்க எண்ணி சித்தரிடம் கேட்கின்றார். இங்கு இருக்கக்கூடிய கல்யாணையினை கரும்பு தின்னச் செய்ய வேண்டும். அப்போதுதான் அங்கு வந்து சேர்ந்திருந்தார் ஒரு வேளாளன், ஒரு விவசாயி. அது தை மாதம் ஆகையால் அறுவடை முடிந்து கரும்பினை எல்லாம் எடுத்து வந்திருந்த விவசாயி ஒருவன் அரசனை கண்டவுடன் கரும்பினை கொடுத்தான். கரும்பு கைக்கு அனைத்தும் அவன் செயலே. கரும்பு கைக்கு கிடைக்க பெற்றவுடன் மன்னன் சித்தரிடம், இந்த கரும்பினை இங்கு விமானத்தை தாங்கி இருக்கக்கூடியதான கல்யாணை உண்ணும்படி செய்ய வேண்டும், செய்ய முடியுமா என்று கேட்க, அரசன் தன்னை சோதிக்கவே இவ்வாறு செய்கின்றான் என்பதனை உணர்ந்த சிவபெருமான் மன்னனிடம் பதிலேதும் கூறாது அங்கிருக்கக்கூடிய கல்யாணியை சற்று நேரம் உற்று நோக்க அக்கல்யாணியிடமிருந்து அசைவு தென்பட்டது. சற்று நேரத்தில் யானை பிளிரத் துவங்கியது. அப்படி பிளிறிக்கொண்டு வந்த யானையிடம் கரும்பினை கொடுத்தார். கரும்பினை உண்டு முடித்தது யானை. இதனை கண்டு அதிசயித்த மன்னன் சோதிக்க எண்ணியிருந்தாலும் நிகழ்வினை கண்டு அதிசயித்து நிற்கின்றார். அந்த வேளையில்தான் யானை அத்தோடு அந்த அளவில் மட்டும் நிறுத்தி கொள்ளாது மன்னன் அணிந்திருக்கக்கூடிய முத்து மாலையினையும் அவனிடத்திலிருந்து கவர்ந்து இழுத்தது. இதனை கண்ட அரசனின் சேவகர்கள் யானையை துன்புறுத்த எண்ணி விரைவாகச் செய்ய செல்ல, அந்த வேளையில் அவர்களை அரசன் தடுத்து நிறுத்த, யானை மீண்டுமாக அவ்விடத்திற்கே சென்று சேர்ந்து விடுகிறது, கல்லாக மாறிவிடுகிறது. சித்தரின் அருளால் மன்னனிடமிருந்து பறிக்கப்பட்டதான முத்து மாலையையும் யானை மன்னரிடத்திலேயே மீண்டுமாக கொடுத்துவிட்டு மீண்டும் சென்று கல்லாக மாறுகிறது. அதன் பிறகு அரசனும் அங்கிருந்த நிலவிய சூழலை உணர்ந்து வந்திருக்கக்கூடியது சிவபெருமான் என்பதனை உணர்ந்து தன்னுடைய தவறெண்ணி வருந்தி சித்தரை வணங்கினார். சித்தராக இருந்த சிவபெருமானை வணங்கினார். எவ்வாறு கல்யாணை வெளிப்பட்டு தோன்றியதோ அதனை போன்று சித்தராக அங்கு இருந்த சிவபெருமானையும் காணவில்லை. மன்னனின் வேண்டுதலுக்கேற்ப மன்னனுக்கான மக்கட்பேற்றினையும் வழங்கி இறைவன் அருள்பாலித்தார் என்பது புராண நிகழ்வு. இத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த புராண நிகழ்வினை உள்ளடக்கியதாக நமக்கு இந்த பாடலில், இங்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடலில் கல்லானை முதலாவதாக வருகின்ற சீர், அறிவற்ற தன்மையுடையவனாகிய நான், மூடனாக இருக்கக்கூடியவனான நான் யாரை வணங்குகின்றேன்? இறைவனை வணங்கி நிற்கின்றேன். அப்படி வணங்கி நிற்கக்கூடிய இறைவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், சிவனுக்கு மகன், திருமாலுக்கு மருமகன். கல்யாணையை கரும்பு உண்ணச் செய்த சிவனுக்கு மகன், கோவர்த்தனகிரியை மலையாக உயர்த்தி பிடித்து மக்களை காத்து அருளியவரான திருமாலுக்கு மருமகன் என்று நயம் மிகுந்த அழகான ஒரு பாடலை நமக்கு இந்நூலானது பதிவு செய்து காட்டியிருக்கிறது. அடுத்ததாக அமைய இருக்கின்ற அமைகின்ற பாடலில் குறிப்பிட்டிருப்பது என்னவென்று நோக்கினால், வண்டோச்சி மருங்கணைதல். வண்டோச்சி மருங்கணைதல் என்று சொன்னால், தலைவியானவள் மிகவும் மென்மையானவள். அவள் சூடியிருக்கக்கூடிய மலர் மாலையே அவளுக்கு வருத்தம் தரும். அப்படி இருக்க வண்டுகளே, நீங்கள் சென்று அவளது மலர் மாலையில் அமர்ந்தீர்களானால் தலைவியினால் அப்பாரத்தை சுமக்க முடியாது என்று கூறுவதாக அமைகின்ற பாடல். அப்படி கூறி வருகின்ற வந்த வண்டினங்களை எல்லாம் விளக்குகிறார். செவிலித்தாய் விளக்குகிறார். வண்டோச்சி மருங்கணைதல், கஞ்சம், சரிகன, தண்டலை, ஏரக காங்கேயன். தண்டலை குளிர்ச்சியான சோலை. திருவேரகத்தில் இயற்கை வளத்திற்கும் சோலைகளுக்கும் குறைவே கிடையாது. அப்படிப்பட்டதான ஒரு இடம், அப்படிப்பட்ட இடத்தில் அருள்பாலிக்கக்கூடிய இறைவன். கஞ்சம் சரி கதிக்கின்ற தட சிகரக்கணியின் கஞ்சம் சரியா தனம் சிற்றிடை. தலைவியானவள் தன்னுடைய இடைப்பாரத்தை தாங்க முடியாத தன்மையுடையவள். சூடியிருக்கும் மலர்களின் அதிகமான கணத்தை கூட பொறுத்து கொள்ள முடியாதவள். அப்படிப்பட்ட தலைவியாகிய இவளிடத்தில் நீங்கள் வந்து மொய்த்து செல்கின்றீர்களே, இது தலைவிக்கு துன்பம் தருவதாக அமையும் என்று கூறுகிறார். நமக்கு வள்ளுவர் இதனையே அழகாக அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் இவை கூட மாதர்களது அடிக்கு நெருஞ்சிப்பழமாக இருக்கும் என்று கூறியிருப்பார். அதனை போன்றே அனிச்சம்பூ கால் களையா பெய்தால் என்றும் சுட்டியிருப்பார். பெண்களினுடைய தலைவியினுடைய மென்மை தன்மையானது இவ்வாறெல்லாம் பல்வேறு இடங்களில் சுட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இவ்விடத்திலும் இந்த பாடலிலும் நமக்கு செவிலித்தாயானவள் தலைவியின் நிலை குறித்து, ஏனெனில் தலைவிக்கு ஏற்படுகின்ற எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் சரி, அல்லது தலைவியிடத்து ஏற்படுகின்ற மாற்றமாக இருந்தாலும் சரி, அதனை உடனடியாக உணர்ந்து கொள்பவள் செவிலியாக இருப்பாள். தோழி அவளுடனேயே இருக்கின்ற காரணத்தினால் உணர்வாள், அதில் வியப்பு கிடையாது. ஆனால் செவிலியானவள் தலைவியை பற்றியே எண்ணியிருக்கின்ற காரணத்தினால் தலைவிக்கு இவையெல்லாம் நிகழும், நிகழ்ந்திருக்கும், நிகழக்கூடும் என்றெல்லாம் எண்ணுவாள். அதற்கு கூறுகின்றதான பொருள், மேகங்கள் தவழ்ந்து பொழில்கள் சூழ்ந்து இருக்கக்கூடியதாகிய திருவேரக மலை, இந்த மலையில் இருக்கக்கூடியவராகிய காங்கேயனாகிய முருகப்பெருமான் அவரை காண அன்னப்பறவைகள் கூட்டம் கூட்டமாக அம்மலையின் மீது சுற்றி கொண்டிருக்கும்.
அன்னப்பறவைகள் தம் இணையோடு அம்மலையின் கண் சுற்றி கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட மலைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக, சென்று தலைவனை காண வேண்டும் என்பதற்காக தலைவி வருந்தி கொண்டிருக்கின்றாள். அவளுடைய வருத்தத்தை மேலும் நீட்டிப்பது போல, வண்டினங்களே நீங்கள் வந்து அவளுடைய மலர் மாலையை சூழ்ந்து கொள்ளாதீர்கள் என்று தலைவிக்காக தலைவியின் நிலை எண்ணி செவிலியானவள் எடுத்துரைக்கிறாள். தலைவி எப்படிப்பட்டவள் என்று பார்த்தால் நீண்டு அடர்ந்த கூந்தலுடையவள். நீண்டு அடர்ந்த கூந்தல் என்பது திருவேரகத்தில் தவழ்கின்ற மேகங்களுக்கு ஒப்பானதாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட நீண்ட கூந்தலை உடையவள், அழகிய கண்களை உடையவள், சிறப்பு வாய்ந்தவளான தலைவி யாரை காண விரும்பினால்? திருவேரக மலையில் இருக்கக்கூடியவரான முருகபெருமானை காண விரும்பினாள். காண விரும்பி ஆனால் காண இயலாததால் வருத்தம் மேலிட்டு காணப்படுகின்றாள். இந்த வேளையில் அவளுடைய துன்பத்தை உணர்ந்து கொள்ளாது வண்டினங்களே நீங்களும் வந்து அவள் சூடியிருக்கக்கூடிய மலர் மாலையை மொய்த்து அவளுக்கு மேலும் துன்பம் தராதீர்கள் என்று நயம் பொருந்தியதான பாடலாக இப்பாடல் அமைந்திருக்கிறது. அடுத்து வரக்கூடியதான பாடலில் மலையினுடைய திருவேரக மலையினுடைய சிறப்பு சிறப்பு என்று நோக்கினால் ஒவ்வொரு பாடலிலும் நமக்கு சிறப்புகள் சொல்லப்பட்டு கொண்டேதான் வருகிறது. ஆனால் ஒவ்வொரு பாடலிலும் சொல்லப்படுகின்ற உவமைகள் மாறுகின்றன. முதற் பாடலில் எப்படி மேகங்கள் சூழ்ந்திருக்கின்ற மலை என்று கூறியது போல இங்கு கல்லென்று ஒலிக்கும் அழகு, எப்போதும் ஒரு ஓசை கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடியதான அருவி கொட்டுகின்ற ஓசை கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடியதாகிய மலை திருவேரக மலை. இங்கு இருக்கக்கூடியவரான ஏரகரை கண்டு, திருவேரகத்தில் இருக்கக்கூடிய ஏரகரை கண்டு இதயம் கலங்காத காதகரை, இதயம் கலங்காத காதகர் என்று சொன்னால் பிறருக்கு உள்ளம் உருகி வழிபடாதவருக்கு, அப்படி வழிபடாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு பாதகரான முருகப்பெருமான். இப்படி இருக்கக்கூடியவராகிய முருகப்பெருமான் எந்த மாலையினை அணிந்திருப்பவன் என்று பார்த்தால் கடம்ப மாலை. திகழ் ஆரத்து அலங்கல் அங்கா. அலங்கல் என்பது மாலையாகவும் திகழாரத்து அலங்கல் அங்கா. அங்கா திருமேனி உடையவனே. இறைவனை கண்டுவிட்டால் அல்லது அவனை காண விரும்பி பாடல்கள் இயற்றினால் அடியார்கள் அவனது திருக்கோலத்தில் லயித்து மனம் ஒன்றி எப்படியெல்லாம் சிவபெருமானுடைய தன்மையானது இருக்கும். நமக்கு மாணிக்கவாசகரை எடுத்துக்கொண்டாலும் அல்லது சுந்தரமூர்த்தி நாயனாரை எடுத்துக்கொண்டாலும் அல்லது ஆழ்வார்களில் எடுத்துக்கொண்டாலும் எப்படி இறைவனை கண்ட வேளையில் அவர்களால் பச்சைமா மலை போல் மேனி என்று பாட முடிந்ததோ, அல்லது சிவபெருமானை கண்ட பொழுது ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியை என்று காண முடிந்ததோ, அதனை போன்றே இங்கும் இறைவனை குறிப்பிடுகின்ற போது திகழ் ஆரத்து அலங்கல் அங்கா, இப்படிப்பட்ட அழகான திருமேனியினை உடையவனாக இருக்கின்ற ஏரகனே, ஏரகத்து இறைவனே. தகாத கசடன் கடையன். எப்படி வந்து நமக்கு அந்த வார்த்தைகள் எல்லாம் தன்னை கூறிக்கொள்ளும் பொழுது எப்படிப்பட்ட தன்மையுடையவனாக வருகின்றன. தகாத கசடன் கடையன், கீழ்நிலையில் இருக்கக்கூடியவனான என்னை, தகுதியற்ற கீழ்மகன் கடைப்பட்டவனாகிய என்னை, களறு இசை நான் கூறுகின்றதான தகுதியற்ற சொல்லினை, நான் கூறுகின்றதான தகுதியற்ற சொல்லினை. ஏனென்றால் நமக்கு சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடும்போது கூட மாதவி எழுதுகின்ற கடிதத்தில் இளங்கோவடிகளிடம் இதனை கொடுக்க சொல்லி அனுப்பிய வேளையில் இளங்கோவடிகளுக்காக இளங்கோவடிகள் இந்த இடத்தில் காட்சிப்படுத்த எண்ணியிருப்பது எவ்வாறு மாதவியானவள் கோவலனை வணங்கினாள், அடிகள் முன்னர் யானடி வீழ்ந்தேன் என்று கூறிவிடுகிறாள், வடியா கிழவி என்று குறிப்பிடுகிறாள். அத்தகைய வடியா கிழவி என்பது குற்றமற்றதான சொற்கள், நான் ஏறா ஏதாவது தவறாக கூறியிருந்தாலும் அதனை மன்னித்து கொள்ள வேண்டும் என்ற போக்கில் குறிப்பிட்டிருப்பதாக அமைகிறது. இங்கு அதனை போன்றே நான் கூறக்கூடியதாகிய தவறான வேண்டாத சொற்களானது கலறு இசை நன்கு அலம் காத நன்று ஏற்றுக்கொள்ளும் திருச்செவிகளை உடையவனே. நான் ஏதாவது, ஏனென்றால் நான் அடியவன், கடைநிலையில் இருப்பவன், அப்படிப்பட்ட நான் தவறான சொற்களை, உன்னிடத்து கூறத்தகாத சொற்களை, பிழையான சொற்களை கூறியிருந்தாலும் கூட அதனையெல்லாம் உன்னுடைய திருச்செவிகளில் கேட்டு எவ்வாறு பொறுத்து கொள்கிறாயோ அதனை போன்றதாக தகத்தகவென்று உன்னுடைய கையினில் அழகிய வேலினை வைத்திருக்கின்றாய், மின்னுகின்ற வேலினை வைத்திருக்கின்றாய். அந்த வேலானது எனக்கு துன்பத்தை காப்பதற்கு அருள்பாலிக்கிறது. நீ வந்து அருள் செய்ய வேண்டும் என்பது கிடையாது. நீ கையில் வைத்திருக்கக்கூடிய மின்னுகின்ற தன்மையுடையதான வேல் எனக்கு காத்தருளி நன்மை செய்கிறது. நீ என்ன செய்கின்றாய் என்று பார்த்தால் நான் கூறுகின்ற பிழையான தவறான தகாத சொற்களை பொறுத்து கொள்கின்றாய். அப்படி பொறுத்து இவன் அடியேன் என்று என் மீது இறங்கி எனக்கு அருள் செய்வதற்காக வேலினை துணையாக அனுப்புகின்றாய் அல்லது வழங்குகின்றாய் என்றெல்லாம் அழகு நயம் பொருந்தியதாக பாடல் அமையப்பெற்றுள்ளது. அடுத்து வருகின்ற பாடலில் நமக்கு மீண்டுமாக அங்கு இருக்கக்கூடிய திருவேரக மலையினுடைய சிறப்பினை குறிப்பிடுகின்ற போது தேன்கள் ததும்பி வழியக்கூடியதான வயல்கள், கல் தத்தி ஆண் அடர். எப்படி நமக்கு வயல்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய இடம் மருதம் என்று குறிப்பிடுவது போல கம்பராமாயணத்தில் மருத நிலத்தை பற்றி குறிப்பிடுகின்ற போது தண்டலை மயில்களாட என்று குறிப்பிட்டிருப்பது போல இங்கு கல் தத்தி ஆண் அடர் ஏரகம் காங்கேய, இங்கு இருக்கக்கூடியவரான இறைவனே மலர்களில் உள்ள தேன்கள் எல்லாம் ததும்பி வயல்கள் நிரம்பி வழிவது போல நீ எனக்கு அன்பாகிய அருள் செய்து என்னையும் துன்பக் கடலிலிருந்து காத்து மகிழ்ச்சியில் திளைக்கச் செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறார். துன்பக் கடலிலிருந்து காக்க வேண்டும், மகிழ்ச்சியில் திளைக்கச் செய்ய வேண்டும். முன்னர் குறிப்பிட்ட பாடலில் ஏரகத்தை சூழ்ந்திருக்கக்கூடிய மேகத்திற்கு தலைவியின் கூந்தல் ஒப்புமையாக சொல்லப்பட்டது போல, இங்கும் தேன்களானது ததும்பி வழிந்து ஓடுகின்ற வயல்கள் இருக்கக்கூடியதாகிய திருவேரகம், அங்கு வழிகின்ற தேனினை போன்று எனக்கும் நீ இன்பத்தினை பெருகச் செய்ய வேண்டும், என்னிடத்தில் இருக்கக்கூடிய துன்பங்களையெல்லாம் நீக்கம் பெறச் செய்ய வேண்டும் என்று இறைவனிடம் தன்னுடைய உள கருத்துக்களையெல்லாம் பதிவு செய்வதாக ஆசிரியர் நயம் மிகுந்த பாடல்களாக ஒவ்வொரு இடத்திலும் ஏரக இறைவனது சிறப்பு அல்லது புராண செய்திகளோடு ஒப்பிட்டு கூறும் முறை, அங்கு அமைந்திருக்கக்கூடிய ஒப்புமை. சிவபெருமானை குறிப்பிடுகின்ற போது திருமாலையும் குறிப்பிடுகின்றார். திருமாலை குறிப்பிட்டால் முருகனுக்கு மாமனாக இருக்கக்கூடிய திருமால் என்று குறிப்பிடுகின்றார். இவ்வாறு ஒவ்வொரு இடத்திலும் நமக்கு இறைவனுடைய சிறப்புகளானது மேம்பட்டு கொண்டே வருவதனை ஆசிரியரினுடைய பாடல்கள் வாயிலாக அறிந்து கொள்ள முடிகின்றது. இவ்வாறான பல்வேறு நயம் சார்ந்த பாடல்கள் மேலும் நமக்கு சுவைபட கேட்டு மகிழ்வதற்காக காத்திருக்கின்றன. ஆகையால் இன்னும் வருகின்ற அடுத்த நிகழ்வுகளிலும் இது போன்ற சுவை நிரம்பியதான பாடல்களை கேட்டு மகிழ்வோம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அனைவருக்கும் நன்றி.